தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு கல்யாணமாக இந்த காலத்தில் நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. நம்ம சாப்பிட்ற உணவு துரித உணவுகள் நம்ம சாப்பிட்றோங்க, அதிகமான காரங்கள் நம்ம சேர்த்திக்கிறோங்க. அதனால் ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாருங்கள், இந்த டெஸ்ட் பேபி அப்படின்றது ஒன்று இல்லைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீதிக்கு நாலு வச்சுருக்காங்க. என்ன காரணம் கேட்டால், பொதுவாகவே திருமணமாகி குழந்தை பேருன்றது யாருக்கோ ஒருத்தருக்கு தான் உடனே கிடைக்குதே ஒழிய, இந்த நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷமாக ஆகிடுதுங்க. இது வந்து உடலால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும், ஆண் பெண் உணவில் கட்டுப்பாடு இருக்கணுங்க, காரம் குறைச்சிக்கோணுங்க, சிக்கன் சாப்பிட வேண்டாங்க. சிக்கன் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக கருத்தரிக்காதுங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. சிக்கன் சாப்பிடக்கூடாதுங்க, பச்சை மிளகா வந்து சேர்த்தக்கூடாதுங்க. செவ்வாழை பழம் சாப்பிட்டு போட்டு வாங்க. சஷ்டியில் விரதம் இருங்க. சஷ்டியில் விரதம் இருந்து செவ்வாழை பழம் சாப்பிட்டு போட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கருத்தரிக்கிற வாய்ப்பு இருக்கும். ஸோ கண்டிப்பாக முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை நாள் அல்லது சஷ்டியில் விரதம் இருந்து முருகனை வந்து சேவிச்சு சேவிச்சு போட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியங்கள்ன்றது உண்டாகுங்க. புரியுதா? தம்பதிகள் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னாவே போகிறோங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுங்க. ஸோ பிரச்சனை இல்லாமல் வாழும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக இந்த ஊர் வழக்கப்படி ஒரு சிலர் கே ஒரு திருமணமானவர்களை பற்றி கேள்வி கேட்பாங்க. வயிற்றுல எதுவும் புழு பூச்சி இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. புழு பூச்சி அப்படின்னு என்றால் என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, புழு அப்படின்னா அந்த புழு வந்து பார்த்திங்கன்னா நெளிஞ்சிட்டே இருக்குங்க, அது பையனுங்களாமா. பூச்சின்றது வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுங்களாமா. அது கொஞ்ச காலம் இருந்து போட்டு பறந்து போயிடுமாமா. அதனால் இது வந்து வயிற்றுல புழு பூச்சி இல்லையா அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களை கேட்பாங்க. இதுதான் அதனுடைய உண்மையான அர்த்தங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.